Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 8. லெங்டனால் அந்த ஆடம்பர தரை மீது மின்னிய செந்நிற எழுத்துக்களில் மேலிருந்து கண்களை அகற்ற முடியவில்லை. ஜாக்வாஸ் சோனியரின் இறுதி தொடர்பான அந்த போய் வருகிறேன் என்ற செய்தியானது நம்ப இயலாததாக, லெங்டனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாததாக இருந்தது. அந்த செய்தி இவ்வாறிருந்தது: 13.3.2.21-1-1-85. டிராங்கோனியான் டெவில் லேமே செயின்ட். அதாவது 13-3-2-21-1-1-8-5. ஓ, முரட்டுத்தனமான பேயோ, ஐயோ மூடத்தனமான புனிதமே என்றிருந்தது. லெங்டனுக்கு அந்த செய்தி சொன்னதன் பொருள் புரியவில்லை என்றாலும் பேய் வழிபாட்டுடன் நட்சத்திர சின்னத்தை தொடர்படுத்திய பெக்கேவின் உள்ளுணர்வு புரிந்து கொள்ள முடிந்தது. டக்கோனியான் டேவில் சோனியர் பேய். டெவில் என்பதற்கு ஓர் எழுத்துப்பூர்வமான விஷயத்தை விட்டு சென்றிருக்கிறார். அதற்கு சமமாக நம்ப இயலாத எண்களின் தொடர் ஒன்றையும் எழுதி வைத்திருக்கின்றார். இந்த செய்தியின் ஒரு பகுதி எண்களின் ரகசிய குறியீடு போலிருக்கிறது. ஆமாம் என பெக்கே சொன்னார். எங்களின் ரகசிய எழுத்து கலைஞர்கள் அதை அறிந்து கொள்ள பணிபுரிந்து கொண்டிருக்கின்றனர். இந்த எண்கள்தான் அவரை கொலை செய்தவனோடு தொடர்பு கொண்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அவை தொலைபேசி மையத்தில் அல்லது ஏதேனும் சமூக இயக்க உறுப்பினர் எண்ணாக இருக்கலாம். அந்த எண்களின் சின்னங்கள் பற்றின பொருள் ஏதாவது உங்களுக்கு தோன்றுகிறதா? லெங்டன் திரும்பவும் எண் வரிசையை பார்த்துவிட்டு அதிலிருந்து ஏதாவது சின்னங்கள் பற்றிய பொருளை தேர்ந்தெடுக்க பல மணி நேரம் ஆகும் என நினைத்து கொண்டார். ஒருவேளை சோனியர் அப்படி யோசித்திருந்தால் கூட லெங்டனுக்கு அந்த எண்கள் அர்த்தமற்ற நோக்கத்தில் தெரிந்தன. அவருக்கு சின்னங்கள் வெளிப்படுத்தும் வெளித்தோற்றங்கள் அறிவுக்கு புலப்படும். ஆனால் இங்கே இவ்விடத்தில் நட்சத்திரம், வார்த்தைகள், எண்கள் இவை அடிப்படை விஷயமின்றி முற்றிலும் வேறாக உள்ளன.
நீங்கள் முன்னமே சொன்னீர்கள். அதாவது சோனியரின் செயல்பாடுகள் முழுக்க ஏதோ ஒரு செய்தியை சொல்ல நிகழ்ந்திருப்பதாக கூறினீர்கள். பெண் கடவுளின் வழிபாடு அல்லது அதை சார்ந்த ஒன்று. இந்த செய்தியானது அதனோடு எவ்விதத்தில் பொருந்தி போகிறது? பெக்கே கேட்டார். அந்த கேள்வி இலக்கிய நயமாக உள்ளதென்பதை லெங்டன் அறிவார். லெங்டனின் பெண் கடவுளரின் வழிபாட்டுக் காட்சியுடன் அந்த நம்பத்தகாத தொடர்பு முறை எவ்வகையிலும் ஒத்துப்போகவில்லை. Draconian devil! Oh, lame saint! இந்த வார்த்தைகள் ஏதோ ஒரு வகையில் குற்றம் சாட்டுவது போல் தோன்றுகிறது. அதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? பெக்கே கேட்டார். அந்த மாபெரும் கலைக்கூடத்தில் மாட்டிக்கொண்ட காப்பாளரின் நிச்சயமாக செத்துப்போய் விடுவோம் என்ற கடைசி நிமிடங்களை லெங்டன் கற்பனை செய்து பார்க்க முயன்றார். தர்க்க ரீதியாக அது பொருந்தி வருகிறது. தன்னை கொன்றவனின் மேல் வைக்கும் குற்றச்சாட்டு போல் தோன்றுகிறது என அனுமானிக்கிறேன். ஆம், என்னுடைய பணியே அந்த நபருக்கு ஒரு பெயரை சூட்டுவதுதான். மிஸ்டர் லெங்டன், உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களின் பார்வையில் அந்த எண்களை தவிர்த்து அந்த செய்தியின் வினோதம் என்ன? அதீத வினோதம். இறந்து கொண்டிருக்கும் மனிதன் ஒருவன் கலைக்கூடத்தின் உள்ளே தானே சிக்கிக்கொண்டு வயிற்றினில் தாரகையை வரைந்து கொண்டு தரையில் மர்மமான குற்றச்சாட்டை கிறுக்கி வைத்திருக்கிறான். இது ஒன்றும் வினோதம் இல்லையா என்ன? டிரகோனியன் என்ற வார்த்தை தன் மனதில் உதித்த முதல் விஷயத்தை தைரியமாக முன்வைத்தார் லெங்டன். அந்த வார்த்தை டிரகோ என்கிற கிமு 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கருணையற்ற ஓர் அரசியல்வாதி என்பதை நிச்சயமாக அறிவார். செத்துப்போகும் முன் அவ்வார்த்தையை நினைப்பது வெகு அனாவசியம். டிரகோனியன் டெவில், அது ஒரு முரண்பட்ட சொல்லை தோன்றுகிறது. டிரகோனியன்! பெக்கேவின் குரலில் தொனியில் பொறுமையின்மை தெரிந்தது. தோனியரின் சொல் விளையாட்டு இவ்விடத்தில் பிரதானமாக தோன்றவில்லை. பெக்கேவின் மண்டைக்குள் ஓடுவது என்ன என்று லெங்டனுக்கு நிச்சயமாக தெரியவில்லை. எனினும் ட்ரகோவும் பெக்கேவும் நன்றாக இணைந்துவிட்டனர் என்றே தோன்றுகிறது. சோனியர் ஒரு பிரெஞ்சு மனிதர், பெக்கே தட்டையாக சொன்னார். அவர் பாரிஸ் நகரத்தில் வாழ்ந்தவர். எனினும் இந்த செய்தியை எழுதியிருப்பது ஆங்கிலத்தில். கேப்டனின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட லெங்டன் சொன்னார். பெக்கே தலையை அசைத்தார். வெகு துல்லியம். எதற்காக என்று கூற முடியுமா? சோனியர் குறைவேயும் இல்லை. ஆங்கிலத்தில் பேசுவார் என்பதை லெங்டன் அறிவார். இருப்பினும் தன் இறுதி வார்த்தைகளை கூற அவர் ஏன் ஆங்கிலத்தை பயன்படுத்தினார்?
என்பது லெங்டனுக்கு புரியவில்லை. அவர் ஏதும் புரியவில்லை என்பது போல் தோள்களை குலுக்கிக் கொண்டார். பெக்கே திரும்பவும் சோனியரின் வயிற்றிலிருந்த நட்சத்திரத்தை சுட்டிக்காட்டினார். பேய் வழிபாட்டோடு இதற்கு சம்பந்தமில்லையா? நீங்கள் உறுதியாகத்தானே சொல்கிறீர்? இனிமேலும் சொல்வதற்கு ஒன்றுமில்லையென லெங்டனுக்கு தோன்றியது. அந்த சின்னமும் எழுதப்பட்ட செய்தியும் ஒன்றோடு ஒன்று ஒத்துப்போகவில்லை. என்னால் இதற்கு மேல் எந்த உதவியும் செய்ய முடியாது என்பதற்கு வருந்துகிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு உதவலாம் என்று சொன்ன பெக்கே உடலிலிருந்து சற்று பின்வாங்கி கையிலிருந்த கருநிற ஒளியை சற்றே உயர்த்தி வெளிச்சத்தை இன்னும் அகலமாக பாய்ச்சினார். இப்போது பாருங்கள். வட்ட வடிவமான வளையம் ஒன்று சோனியரின் உடலை சுற்றி மின்ன அது லெங்டனுக்கு அச்சமூட்டியது. சோனியர் படுத்தபடி தன்னை சுற்றிலும் வட்ட வடிவமான கோட்டை வரைந்து கொண்டு தான் அதன் மையத்தில் இருப்பது போல பார்த்து கொண்டார். ஒரு ஒளி வெள்ள பாய்ச்சலில் அர்த்தமானது தெளிவுபட்டது. விட்ருவேன் மனிதன், த விட்ருவியன் மேன். மூச்சை பிடித்து கொண்டு லெங்டன் சொன்னார். லியான்டோ டாவின்சியின் பிரதானமான ஓவியத்தைப் போல் சோனியர் தன்னைத்தானே பிரதி செய்து கொண்டார். அதனுடைய காலத்தில் வெகு துல்லியமாக வரையப்பட்ட மனித உடல் ஓவியமாக கருதப்பட்டது. டாவின்சியின் விட்ருவியன் மனிதன் இக்கால கலாச்சார உருவ சிலையாகவும் உலகெங்கிலும் சுவரொட்டிகளிலும் கணினி மேலஸ், பெட்ஸ், டி சர்ட்டுகள் ஆகியவற்றிலும் அச்சிடப்பட்டுள்ளது. அந்த புகழ்பாடுகின்ற வரைபடமானது சுத்தமான வட்டத்தில் ஒரு நிர்வாண மனிதனை கொண்டிருக்கும். அவனுடைய கைகளும் கால்களும் சிறகை விரித்த பருந்தை போல நீட்டிக்கொண்டிருக்கும். டாவின்சி. லெங்டன் ஆச்சரியத்தில் நடுக்கத்தை உணர்ந்தார். சோனியரின் உள்நோக்கத்தின் தெளிவு சற்றும் மறக்க முடியாததாகும். தன் வாழ்வின் இறுதி தருணங்களில் அந்த காப்பாளர் ஆடைகளை களைத்து லியான்டோ டாவின்சியின் விட்ருவியன் மனிதனின் துல்லிய உருவம் போல் தன் உடலை தகவலமைத்து கொண்டார். அவரை சுற்றி இருந்த வட்டமே இது நேரம் வரை தெரியாமல் இருந்த சிக்கல் மிக அடிப்படையாகும். பாதுகாப்பளிக்கும் பெண் கடவுளின் சின்னம், டாவின்சியின் நோக்கத்தை சொல்லி வந்த வட்டத்தில் இருக்கும் நிர்வாண மனிதன் ஆகியவை ஆண் மற்றும் பெண்ணின் ஒத்திசை ஆகும். ஆனால் இங்கே கேள்வி என்னவெனில், சோனியர் புகழ்பெற்ற ஓவியத்தை எதற்காக நகல் செய்ய வேண்டும்?
மிஸ்டர் லெங்டன், உம்மை போன்ற மனிதர் நிச்சயமாக டாவின்சிக்கு பில்லி சூனிய வித்தையில் இருந்த ஆர்வத்தை அறிவீர்கள், அப்படித்தானே? பெக்கே கேட்டார். டாவின்சியைப் பற்றி பெக்கேவுக்கு இருந்த அறிவு ஆச்சரியத்தை ஊட்டியது. தவிர பேய் வழிபாட்டை பற்றி கேப்டனுக்கு இருந்த சந்தேகத்தை போக்கவும் நீண்ட உரை நிகழ்த்தவாயிற்று. சரித்திர விரிவுரையாளருக்கு டாவின்சி என்றாலே குமட்டல் தரும் விஷயம்தான். குறிப்பாக கிறிஸ்துவ மரபில் வந்தவர்களுக்கு. வெளிப்படையாக அறிவாளியாக அவர் தோன்றினாலும் நிஜத்தில் அவர் ஆண்களை புணர்ந்தவர் மற்றும் இயற்கை வழிபாட்டாளர். இவை இரண்டும் கடவுளுக்கு எதிரான பாவங்களை செய்தவராக அவரை நிலையான இடத்தில் வைத்தன. இதனினும் அந்த காலாவதியின் அச்சமூட்டும் கிறுக்குத்தனங்கள் அவற்றை சுற்றிலும் பேய்த்தனமான ஒளியை பாய்ச்சியது. டாவின்சி மனித உடல்களை தோண்டியெடுத்து அவற்றின் வடிவங்களை ஆராய்ந்தார். அவர் மர்மமான சஞ்சிகைகளை புரிந்து கொள்ளவியலாத கையெழுத்தில் கொணர்ந்தார். அவர் ஈயத்தை தங்கமாக மாற்றும் ரசவாதத்தின் சக்தி தனக்குள் இருப்பதாக நம்பிக்கொண்டார். இறப்பை ஒத்திப்போடும் அமிர்தத்தை கண்டுபிடிக்கும் கடவுளுக்கு எதிரான வேலையும் செய்தார். அவரது கண்டுபிடிப்புகளில் இதற்கு முன் கற்பனை செய்து கூட பார்க்க இயலாத போர்களில் பயன்படும் சித்திரவதைக்குள்ளாக்கும் கருவிகளும் அடக்கம். தவறான புரிதலே அவநம்பிக்கையை உண்டாக்குகிறது என லெங்டன் எண்ணிக்கொண்டார். டாவின்சி கொணர்ந்த மகத்தான ஏராளமான கிறிஸ்துவ ஓவியங்கள் அந்த ஓவியனின் ஆன்மீக பித்தலாட்டத்தையே அறைகூவின. ஏராளமான செல்வத்தை வாடிகனில் இருந்து பெற்றுக்கொண்டு டாவின்சி கிறிஸ்துவத்தின் நடப்புகளை தன் நம்பிக்கை சார்ந்ததாக அல்லாமல் வர்த்தக ரீதியாகவே ஓவியங்களாக அமைத்தார். அதாவது தன் வாழ்வின் மேன்மையானது செல்வத்துடன் திகழ வேலை செய்தார். துரதிருஷ்டவசமாக தன் வாழ்வை தாங்கி பிடித்த கரங்களையே பதம் பார்க்கும் குறும்புக்காரனாகவும் அவர் திகழ்ந்தார். அவர் கிறிஸ்துவத்தின் ஓவியங்களை வரைந்து தள்ளி அதில் மறைமுகமாக சின்னங்களை கிறிஸ்துவம் அன்றி வேறு ஏதோ ஒன்றையும் புகுத்தினார். இவ்வாறு தனது நம்பிக்கைகளை புகழ்ந்துரைத்து தேவாலயத்தின் உள்ளே மூக்கை நுழைத்தார். லெங்டனும் ஒரு முறை லண்டன் தேசிய கலைக்கூடத்தின் அவரை பற்றி பிரசங்கம் செய்ததுண்டு. தலைப்பு: லியானார்டோவின் ரகசிய வாழ்க்கை, கிறிஸ்துவத்தில் பல்தெய்வ வழிபாடு.
உங்களின் கவலைகள் புரிகின்றன இப்போது லெங்டன் சொல்லிவிட்டு, ஆனால் டாவின்சி எந்தவொரு பில்லி சூனிய வித்தையும் கடைப்பிடிக்கவில்லை. தேவாலயத்தோடு நிலையாக முரண்பட்டாலும் அவரொரு தலைசிறந்த ஆன்மீகவாதி என்று முடித்த லெங்டனின் மனதில் வினோதமான எண்ணமொன்று புகுந்தது. அவர் திரும்பவும் தரையிலிருந்த செய்தியைப் பார்த்தார். O draconian devil! O lame saint! சொல்லுங்கள் பெக்கே கூறினார். லெங்டன் உதிர்க்கப் போகும் வார்த்தைகளை கவனத்துடன் தேர்ந்தெடுத்தார். சோனியர் டாவின்சியின் ஏராளமான ஆன்மீகக் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டார். குறிப்பாக நவீன கால மதத்திலிருந்து புனித பெண்மையை அழித்த வாடிகனைப்பற்றி அவருக்குக் கவலையுண்டு. ஒருவேளை டாவின்சியின் பெருமை வாய்ந்த ஓவியத்தை நகல் செய்வதின் வாயிலாக நவீனகால தேவாலயம் பெண் கடவுளை பேயாக உருமாற்றியதின் கவலையைக் கூறுகிறார் என்றே நான் நினைக்கிறேன் என லெங்டன் பேசினார். பெக்கேவின் பார்வை கடினப்பட்டது போலானது. அதாவது சோனியர் தேவாலயத்தை முடமான புனிதமென்றும் முரட்டுப் பேயென்றும் குறிப்பிடுவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள். லெங்டன் தான் சொன்ன இக்கருத்து தவறென்று புரிந்து கொண்டாலும் நட்சத்திரச் சின்னம் அக்கருத்துக்கு ஏதோ ஒரு வகையில் வலு சேர்க்கிறது. நான் சொல்லுவது சோனியர் தன் வாழ்க்கை முழுவதையும் பெண் கடவுளரின் வரலாற்றைப் படிப்பதில் அர்ப்பணித்துள்ளார் என்றும் அவற்றை அழிப்பதில் கத்தோலிக் சர்ச்சே அதிக வேலை செய்துள்ளது என்பதுமாகும். இவ்விடத்தில் சோனியர் தன் இறுதியான விடை பெறுதலில் ஏமாற்றத்தையே சுட்டிக்காட்டியுள்ளார் எனத் தோன்றுகிறது.